புயல் உங்கள் முடிவல்ல, அது உங்கள் பயிற்சி களம். புயல்கள் நம்மை தீவிரமாக அசைக்க ஒரு காரணம் இருக்கிறது. அவை நம்முடைய நடைமுறைகளை சீர்குலைக்கின்றன, நம்முடைய திட்டங்களை சிதறடிக்கின்றன, மேலும் நாம் பலவீனமாக இருக்கும் இடங்களை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் தேவனுடைய கைகளில் புயல்கள் ஒருபோதும் தண்டனை அல்ல. அவை தயாரிப்பு. அவை உங்களை உடைக்க வடிவமைக்கப்படவில்லை, ஆனால் உங்களுக்குள் இருப்பதை பலப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளன. யாக்கோபு ஒன்று இரண்டு தொடக்கம் நான்கு வரை நமக்கு இவ்வாறு சொல்கிறது: என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது அதை மிகுந்த சந்தோஷமாக கருதுங்கள். ஏனென்றால் உங்கள் விசுவாசத்தின் பரீட்சை பொறுமையை உண்டாக்குகிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். சந்தோஷத்தையும் துன்பத்தையும் ஒரே சிந்தனையில் வைப்பது விசித்திரமாக தெரிகிறதல்லவா? ஆயினும் அதுதான் விசுவாசத்தின் மர்மம். தேவன் ஒருபோதும் வேதனையை வீணாக்குவதில்லை. ஒவ்வொரு கஷ்டமும், ஒவ்வொரு அமைதியற்ற இரவும், பதிலளிக்கப்படாத ஒவ்வொரு ஜெபமும் உங்களை வலுவாக நிற்க, ஆழமாக நேசிக்க, மேலும் தீவிரமாக நம்பக்கூடிய ஒரு நபராக உங்களை வடிவமைக்கின்றன. ஒரு புயல் எழும்போது கடவுள் உங்களை கைவிட்டார் என்ற அர்த்தமல்ல. அவர் உங்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அவர் உங்களை தூய்மைப்படுத்துகிறார் என்று அர்த்தம். தங்கத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். அது நெருப்பை கடந்து செல்லும் போதெல்லாம் சுத்தமாகிறது. அழுத்தம் இல்லாமல் நீங்கள் ஆவிக்குரிய பலத்தை வளர்க்க முடியாது. காத்திருப்பு பருவங்கள் இல்லாமல் நீங்கள் பொறுமையை கற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசத்தை நீட்டிக்கும் தருணங்கள் இல்லாமல் நீங்கள் மீள்திறன் கொண்ட விசுவாசத்தை வளர்க்க முடியாது. இயேசு படகில் தூங்கிக் கொண்டிருந்த போது சீசர்கள் ஒரு புயலின் நடுவில் அதை கண்டுபிடித்தார்கள். அலைகள் மோதி காற்று வீசிய போது அவர் கவலைப்படவில்லை என்று அவர்கள் நினைத்து பயந்தார்கள். ஆனால் அவர் எழுந்து பேசும்போது புயல் உடனடியாக அமைதியானது. அவர் அதை விரைவாக நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் கடலை அமைதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் நம்பிக்கையை வடிவமைத்துக் கொண்டிருந்ததால் காற்று வீசுவதையும் இடியை கேட்பதையும் தங்கள் பயத்தை எதிர்கொள்வதையும் அவர் முதலில் அனுமதித்தார். சில சமயங்களில் தேவன் உங்களை சுற்றியுள்ள புயலை அமைதிப்படுத்துகிறார். வேறு சில நேரங்களில் அவர் உங்களுக்குள் உள்ள புயலை அமைதிப்படுத்துகிறார்.